நடிகை ஊர்வசியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். நடிகை ஊர்வசியின் மகளை பார்த்துள்ளீர்களா? அடுத்த ஹீரோயின் ரெடியா? oorvasi கொடுத்த அப்டேட் ஒன்று வெளியாகிறது. பிரபல நடிகை ஊர்வசியின் ஒரே மகள்தான் சேதா லட்சுமியின் போட்டோ இணையதளத்தில் அனைவரையும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமான நடிப்பு மற்றும் நகைச்சுவையால் எக்கச்சக்கமான ரசிகர்களின் ஃபேவரட் நடிகையாக இன்றும் இருப்பவர்தான் நடிகை oorvasi. மேலும் இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என டாப் நடிகர்களுடன் அவர்களுடன் நடிப்பு கொடுத்து அவருடைய அசாத்திய நடிப்பால் அசத்தியவர்தான் நடிகை oorvasi ஆவார். தமிழில் பாக்யராஜ் இயக்கிய முந்தானை முடிச்சு படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமாகி சினிமா உலகிற்குள் நுழைந்தார் என்றும் குறிப்பிடத்தக்கது. கவிதா ரஞ்சனி என்ற இயற்பெயர் கொண்ட இவர் சினிமாவுக்காக தனது பெயரை oorvasi என மாற்றிக்கொண்டாராம். மேலும் இவர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்த oorvasi கேரள நடிகர் மனோஜ் ஜெயின் என்பவரை இரண்டாயிரம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்றும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்களுக்கு தேஜலட்சுமி என்ற மகள் உள்ளார். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பின் காரணமாக இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்து கொண்டார் என்றும் குறிப்பிடத்தக்கது. மகள் தேஜலட்சுமியின் தஞ்ச் தந்தை மனோஜுடனும் வாழ்ந்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சிவபிரசாத் என்பவரை மறுமணம் செய்து கொண்ட oorvasi நாற்பத்தி மூணு வயதில் மகனுக்கு தாயானார் என்றும் கூறப்படுகிறது. தனது மகள் மற்றும் மகன் புரை புகைப்படத்தை மகன் புகைப்படத்தை எந்த சமூக வலைதள பக்கத்திலும் வெளியிடாமல் இருந்தார் நடிகை oorvasi ஆவார். இந்த நிலையில் இருபத்தி மூன்று வயதாகும் தனது மகள் சினிமா உலகிற்குள் நுழைய நுழைய உள்ளார் என்றும் சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் நடிகை oorvasi கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது படத்தில் நடிப்பதற்கான தனது மகள் கதை கேட்டு வருவதாகவும் அவர் கூறியிருந்தார். மேலும் நடிகை oorvasi தனது மகன் மகள் மற்றும் கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஊர்வசியின் மகளை பார்த்து ரசிகர்கள் அட என்ன ஒரு அழகு, ஊர்வசியின் குடும்பத்தில் அடுத்த நடிகை ரெடி என கமெண்டும் செய்து வந்துள்ளனராம். மேலும் மேலும் ஊர்வசியின் மகளின் புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகியும் வருகிறது. இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.